வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு. பெரிதாற்றி பெட்பக் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. பெரிதாற்றி பெட்பக் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பெரிதும் அன்பு செய்து விரும்புமாறு கூடுதல் அரிதாகிய பிரிவை செய்து பிறகு அன்பில்லாமல் கைவிட எண்ணுகின்ற குறிப்பை உடையதாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அரிதானவற்றை நீக்கி பற்று இல்லாமல் அன்பில் மட்டும் கலந்தவர்கள் இறைநிலையான அந்த பெரிய நிலையை அறிந்து கூடுவது சாத்தியமாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அரிதானவற்றை நீக்கி பற்று இல்லாமல் அன்பில் மட்டும் கலந்தவர்கள் இறைநிலையான அந்த பெரிய நிலையை அறிந்து கூடுவது சாத்தியமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.